அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோடைய கிருபை கொண்டு மாஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு குரான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கா என்னங்கிறது எனக்கு இன்ஷால்லா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோடைய கிருபை கொண்டு தான் நம்ம குரான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? பார்க்கலாமா? நான் வந்து நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் கேட்டிருந்தேன். என்ன கொஸ்டின்னா, நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக surah Baqarah ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லைன்னா வந்து யாசீன் சூரா ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து 22 23 பேர்கிட்ட surah Baqarah சொல்லியிருக்கீங்க. 13 பேர் நினைக்கிறேன், நம்ம 13 பேர்கிட்ட surah yaseen சொல்லியிருக்கீங்க. அதிகமான ஓட்டுகள் வந்து சூரா பக்கராக்கு வந்தனால நம்ம surah Baqarah ஸ்டார்ட் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். Surah Baqarah ஓதுறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு Surathul fatiha பார்த்துடலாம். சரிங்களாம்மா? ஃபாத்திஹா முதல்ல நல்லா அழகாக நம்ம ஓத கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து குரான் தொழுகையில் ஓதும் போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, என்ன சொல்கிறீங்க? அதனால் நம்ம இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் Surathul fatiha முதல்ல சொல்லித்தரப்போகிறேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்ம surah Baqarah ஓதலாம். சரிங்களாம்மா? ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்க? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். அதை முதல்ல கரெக்டாக உச்சரிக்க கற்றுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு ரெண்டாவதாக ஐன் இருக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சரிங்களா? இப்போது அடுத்து நம்ம வந்து Surathul fatiha ஓத போகிறோம். பார்க்கலாமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்து ஹாவை நல்லா அழகாக சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்கே நிப்பாட்டிக்கலாம். சரிங்களாம்மா? இதே நம்ம வந்து இங்கே சேர்த்துமே ஓதலாம். நான் படித்து கொடுத்துருக்கேன் இல்லையா, உங்களுக்கு சட்டம் சொல்லி கொடுத்துருக்கேன்னா வக்குஃபுடைய சட்டங்கள் இந்த மாதிரி ஆயத்தினுடைய மேலே ஆயத்தினுடைய குறியீடு இருக்கா, அந்த குறியீட்டுக்கு மேலே லாமலிஃப் வந்துச்சுன்னா நம்ம இங்கே வந்து சேர்த்தும் ஓதலாம், இல்லை நிப்பாட்டியும் ஓதலாம். ஒருவேளை நம்ம நிப்பாட்டிட்டோம்னாக்கா முன்னாடியிலேருந்து சேர்த்து ஓத வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னா, இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இப்படியும் ஓதலாம். அப்படி இல்லைன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் நர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படியும் ஓதலாம். சரிங்களா? நமக்கு வந்து ஈஸியானது வந்து ஆலமீன் அப்படி நம்ம நிப்பாட்டுறது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களாம்மா? அப்போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு சில சில நுணுக்கங்கள் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். இப்போது நம்ம வந்து இங்கே என்ன செஞ்சோம், ஒரு ஆயத்தை ஃபுல்லாக ஓதணும்னு சொல்லி கொடுத்தேன்னா அடுத்ததான் இந்த ஒரு ஆயத்தை ஃபுல்லாக நம்ம ஓதிட்டோமா? மாலிக்கி அப்படின்னு தான் நம்ம ஓதணும். மாலிக்கின்னு ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, ஓதுவாங்க இல்லையா, மாலிக்கி யௌமித்தீன் அப்படின்னு சொல்லுவோமா? அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுமா. அது வந்து லிஹினே ஜலி ஆயிரும். லிஹினே ஜலியாக ஓதுறது ஹராம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மாலிக்கி அப்படின்னு சொல்கிற இடத்துல மாலிக்கி அப்படின்னு சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக அது லிஹினே ஜலி ஆயிரும். மாலிக்கி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ நஅபுது, அவ்வளோதான். நஅபுது அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா தால் பக்கத்தில் ஒரு வாவு வச்சு வாவுக்கு சுக்குன்னு வச்சு நம்ம ஓதுற மாதிரி போவோமா? அந்த மாதிரி நம்ம ஓதக்கூடாது. அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன செய்கிறோம், ஒரு எழுத்தை வந்து கூட்டுறோம். அந்த மாதிரி நம்ம வந்து கூட்டக்கூடாது. எழுத்துக்களை கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. அப்போது இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். இஹ்தின அந்த ஹாவை கொண்டு வரணும். நஸ்பிராத்வல், நஸ் அப்படிங்கும்போது ஸ்வாதுடைய சவுண்டு, துவல் துவா தான் சொல்லணும், தல் சொல்லக்கூடாது, துவல். ஸ்பிராத்வல் முஸ்தகீம், காஃபுடைய சவுண்டு முஸ்தகீம். ஸ்பிராத்வல் லதீன அன்அம்த, அன்அம்த அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. நுனே சாக்கிங்கிறதா ஐன் வந்திருக்கா, இது வந்து இல்ஹாருடைய சட்டம். என்ன செய்யணும், நுனே சாக்கின் நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். அன்அம்த அம்த அப்படிங்கும்போது மீமே சாக்கின் வந்திருக்கா, மீமே சாக்கிங்கிறத தா வந்திருக்கு. இங்கே நமக்கு வந்து இல்ஹாரே சபவி, இந்த மீமே சாக்கின் நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம். இங்கே நம்ம என்ன செய்வோம், சிலர் வந்து இங்கே நம்ம நிப்பாட்டுவோமா, கைரில் மக்லூபி அலைஹிம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டுவோம், சரிங்களா? அப்போ நிப்பாட்டினோம்னா என்ன செய்யணும், மறுபடியும் முன்னாடில நம்ம சேர்த்து தான் ஓதணும். சேர்க்காம அலைஹிம் அப்படின்னு நிப்பாட்டிட்டு அடுத்தா வல வல ரோலீன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி தான் சொல்லணும், சரிங்களாம்மா? கைரில் மக்லூபி அலைஹிம் வல ரா சொல்லும் போது இந்த கடாப்பல் இருக்கா, கடாப்பல்ல நாவினுடைய ஓரம் போய் போய் பட்டுட்டு தொட்டுட்டு தான் சொல்லணும். ரா. அடுத்து இல்லு சொல்லும் போது நமக்கு நாவு கரெக்டாக அந்த நுனி நாவும் மேல் முரசுக்கு வந்துடணும். புரியுதுங்களாம்மா? இதெல்லாம் மஹ்ரஜ் சட்டங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இன்ஷா அல்லாஹ் கரெக்டாக சொல்கிறீங்க. 5th batch admission முடிய போகுது. இன்ஷால்லா ஜாயின் பண்ணுறீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷால்லா ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது. இன்ஷால்லா 5th batch வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நிறைய பேர் கேட்குறீங்க நம்பர் தாங்கன்ட்டு. நான் வேணால் இங்கேயும் வேணால் ஸ்க்ரீனில் போடுறேன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன். இன்ஷால்லா மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இது பே பண்ணி தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அமௌண்ட் வந்து கண்டிப்பாக பே பண்ண தான் செய்யணும். ஏன்னா வந்து எதுக்குமே அமௌண்ட் கட்டி நம்ம வந்து ஜாயின் பண்ணி செஞ்சோம்னா தான் அதுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு ரெஸ்பான்ஸ் நல்லபடியாக கொடுப்பாங்க. யார் மக்கள் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க இல்லையா, அவங்கள சொல்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு இது இதாக இப்போ இது போத மாட்டாங்க. நம்ம வந்து துட்டு கட்டினோம்னா தான் நம்ம பணம் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்றுக்கணும் எப்படின்னாவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வரும். அதனால தான் என்ன செய்கிறோன்னா நாங்கள் வந்து பணம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நான் இங்கே ஸ்க்ரீனில் வந்து நம்பர் போடுறேன், வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். லேடிஸ் மட்டும்தான், ஜென்ட்ஸ் கிடையாது. குழந்தைங்களுக்கு எடுக்கிறோம், சரிங்களா? குழந்தைங்களுக்கு எடுக்கிறோம். வீடியோ மூலியமாக தான் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு Surah al bakara பார்க்கலாம். எப்போதுமே சொல்கிறது தான், ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். சஜஷனில் போகும்போது யாரெல்லாம் Surathul fatiha ஓத தெரியாமல் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் Surathul fatiha ஓத கற்றுக்கிடுவாங்க. கற்றுக்கிடும் போது என்னாகும், இன்ஷா அல்லாஹ் அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தான் கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா நீங்கள் போடக்கூடிய இந்த ஒரு லைக்னால தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகுது. சஜஷனில் போகும்போது என்ன ஆகும்னாக்கா அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் அதான் போகுது இல்லையா? அப்போ அவங்க எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க. அப்படி பயனடையும் போது அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும், இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுறனாலையும் இன்ஷா அல்லாஹ் அவங்க இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அப்பவும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ், சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த சூறால பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். குரான் ஸ்டார்ட் பண்ணது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குங்கிறதை எனக்கு கமெண்ட்ல தெரிவிப்படுத்துங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷம் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.